நடிகை Sri reddy இவங்க பல மாதங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தெலுங்கு சினிமா மற்றும் தமிழ் சினிமாவில் இருக்கிற முக்கியமான பிரபலங்களை பற்றி தப்பாக பேச ஆரம்பித்தாங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் தப்பாக பேசுவாங்க. இன்னும் கொஞ்சம் போர் அடிச்சுன்னு வச்சுங்களேன், இந்த ஃபேஸ்புக் ட்விட்டர்லலாம் அவங்களுடைய கவர்ச்சி படங்களை ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களுடைய பொழுதுபோக்குன்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு நல்ல பலனும் கிடச்சிது. இவங்களை வச்சு ரெட்டி டேரி அப்படின்னு ஒரு படத்தை எடுக்க ஒரு தயாரிப்பாளர் முன் வந்தார். அந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டு தான் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த படத்துக்கு ஃபினான்ஸ் பண்ண சுப்பிரமணி அப்படிங்கிற ஒருத்தர் தான் வீட்டுக்கு பதினொரு மணிக்கு வந்து என்னை தாக்கிட்டாரு அப்படின்னு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க Sri reddy. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெட்டி டேரி படத்தினுடைய தயாரிப்பாளருக்கும் ஃபினான்ஸருக்கும் ஏதோ சண்டையாப்பா. ஆனால் அந்த சண்டைக்கு Sri reddy தான் காரணம்னு நினச்சிக்கிட்டு Sri reddy வீட்டுக்கு வந்து அவங்ககிட்ட தகராறு பண்ணியிருக்காரு சுப்பிரமணி. இது விஷயமா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் புகார் கொடுத்துருக்காங்களாம். Sri reddy புகாரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினொரு மணிக்கு என் வீட்டுக்குள்ளே வந்த சுப்பிரமணி என் ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி இழுத்தாரு, என்னை வந்து அடிச்சிட்டாரு, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆடிக்காரை அபகரிக்க பார்க்குறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரசிகர்களுக்கு என்ன கேள்வினா, பெருசாக சொத்துக்களே இல்லாமல் இருந்த Sri reddy க்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் பங்களா கிடச்சிருக்கு, ஆடி கார் வச்சுருக்காங்க, இதெல்லாம் எங்கேருந்து கிடச்சிருக்குன்னு கேள்வி கேட்குறாங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.